சார் சார் வணக்கம். இப்போ நீங்கள் இப்போ அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஹோம் யூஸ்க்காக பார்த்தோங்க சார். இப்போ அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்க அப்படின்னா அதே கமர்ஷியல் மிஷின் சார், பெரிய பெரிய மாடலுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு ரிட்டையர்ட் பர்சன், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸு, இல்லை ஸ்டார்ட் அப் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அவன் வந்து இடம் இடம் கம்மியாக இருக்குது அப்படின்றவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார். இது பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஃபேஸ் மிஷினுங்க, சிங்கிள் ஃபேஸ் டூ ஹெச்பிங்க. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து ஒன் ஹெச்பி இருக்குங்க, single phase one H P, single phase three H P எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாடலும் இருக்குங்க. கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம பண்ணி தர முடியுங்க சார். இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு இருபது கிலோங்க சார். மிஷின் ஃபுல்லாக எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. மோட்டர் பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டட் மோட்டர் தான் சார், கிராம்ப்டன் மோட்டர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் சார். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஷின் வந்து ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து ரூம் வந்தால் போதும் சார். அதிலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஷின் வந்து நம்ம போட்டு வந்து ரன் பண்ண முடியும், பிஸ்னஸ் பண்ண முடியுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஈஸியாக ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுபா வந்து சம்பாதிக்க முடியும் நம்மளால் ஆயிலேருந்து. சார் இது வந்து நம்ம தொழில் தொடங்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காம்போ பேக்கப் பண்ணி தரோம் சார். என்ன அப்படின்னு சொன்னால் oil machine, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் வெட்டுற மிஷின் சார். நம்ம வந்து வீட்டுக்கு பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கையால் வெட்டி போட்டுடலாம். பெரிய மிஷின் கமர்ஷியலாக பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேங்காய் வெட்டுற மிஷின் யூஸ் பண்ணி தேங்காய் வெட்டி அதுக்கப்புறம் உள்ளே போடுவோங்க சார். ஸோ oil machine, தேங்காய் வெட்டுற மிஷின் ப்ளஸ் வந்து ஃபில்டருங்க. ஸோ வந்து நம்ம ஆயில் எடுக்கிற ஆயிலை பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கே வந்து ஃபில்டர் பண்ணி இமீடியட்டாக சேல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயில் ஃபில்டர் அதுவும் நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோங்க சார். இப்போ வாங்க சார், மிஷின் எப்படி ஒர்க் பண்ணுறது பார்க்கலாம் சார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கமர்ஷியல் மிஷின் சொல்கிறோம், ஐயோ கரண்ட் பில் அதிகமாக வருமோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயப்படுவாங்க சார். அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க சார். என்ன அப்படின்னா அது வந்து கண்டினியூஸாக ஒரு மணி நேரம் ஓட்டினாங்க அப்படின்னா ரெண்டு யூனிட் வரும் சார் கரண்ட் பில்லு. இதில் நம்மளோட மிஷினில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அரை கிலோ கூட போட்டு ஆட்டிக்கலாம் சார். என்ன நீங்கள் வந்து பெருசாக ஒரு அஞ்சு கிலோ போடணும் பத்து கிலோ போடணும் அப்படிலாம் அவசியமே இல்லை. ஒரு அரை கிலோ கூட போட்டு ஆட்டிக்கலாங்க சார். கஸ்டமர் இப்போ வந்து ஒரு கிலோ கொண்டு வராங்க, எனக்கு ஆட்டி தாங்க ஒரு கிலோ அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஆட்டி கொடுத்துட்டு ஒரு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணணுமோ நீங்கள் சார்ஜ் பண்ணி அதை வாங்கிக்கலாங்க சார். சார் வாங்க சார், இப்போ மிஷின் ஸ்டார்ட் பண்ணலாங்க, எப்படி ஆப்ரேட் பண்ணி பார்ப்போம் சார். பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே கண்ட்ரோல்ஸுங்க சார். ஜஸ்ட் வந்து மெயின் எம்சிபி ஆன் பண்ணி அப்படின்னா நமக்கு வோல்ட் மீட்டர் போட்டிருக்கோம், எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்னு காட்டிடுங்க. மோட்டரோட மெயின் சுவிட்சிங், ஹீட்டோட மெயின் சுவிட்சிங் சார். ஸோ அதே சேம் கான்செப்ட் தாங்க. இப்போ நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு செட்டிங்ஸ் இருக்கும் சார். அந்த செட்டிங் செட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஸோ நம்ம செட் பண்ணுற செட்டிங்ஸ் வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ரீச் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து மோட்டரோட கண்ட்ரோலுங்க சார். ப்ரொடக்ஷன் இது வந்து மோட்டரோட ப்ரொடக்ஷன் சுவிட்ச். இன்கேஸ் இது ஓவர்லோடு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு ட்ரிப் ஆயிருங்க. இது இப்போ வந்து மோட்டரை வந்து ஜஸ்ட் ரன் பண்ணிட்டு ஃபார்வர்டில் போட்டுட்டு நீங்கள் வந்து உள்ள சீட்டு போட்டால் போதுங்க. உள்ள சீட்டு போடுறாங்க இப்போது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எண்ணெயும் புண்ணாக்கு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நல்லா எண்ணெயோட ஃப்ளோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா எவ்வளோ ஸ்பீடாக வருது அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு புண்ணாக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே புண்ணாக்கில் ஒன்றுமே ஆயிலே இருக்காங்க சார். ஃபுல்லாக புளிஞ்சு எடுத்துருங்க புண்ணாக்கை. சேம் இதே கான்செப்ட் தான். நீங்கள் புண்ணாக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அனிமல் ஃபீடு மாட்டுக்கு ஆட்டுக்கு அந்த கொடுத்துக்கலாங்க. அது மாதிரி வந்து இப்போ செடிக்கு ஃபுட்டு செடிக்கு ஃபுட்டாக போகிறாங்க பார்த்தீங்களா, போல்ட்ரி ஃபார்ம் அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சு வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த புண்ணாக்கு வந்து நம்ம வித்து சேல் பண்ணிக்கலாம் சார். ஸோ முதல்ல ஜீரோ வேஸ்ட் கான்செப்ட் தாங்க. நீங்கள் எல்லா பாட்டுமே சேல் பண்ணிக்கலாம் சார். ஆயில் சேல் பண்ணிக்கலாம், புண்ணாக்கு சேல் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம் சார் இதுலையும். ஸோ இப்போ நிறைய யங்ஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து படிச்சு புதுசாக படிச்சு முடிச்சுட்டு ஒரு கம்மி சம் கம்மி சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறது, வேலை இல்லாமல் இருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். ஏன்னா இது ஒரு பார்ட் டைமாக கூட பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து இந்த மிஷின் கமர்ஷியல் மிஷின் சார், கண்டினியூஸாக வந்து ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஓட்டலாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு மணி நேரம் இருபது கிலோ ஆட்டும். ஸோ இல்லை நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சார், எனக்கு வந்து ஈவினிங் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்தில் ஆட்டி பார்த்தீங்க அப்படின்னா அப்போ அஞ்சு அஞ்சு மணி நேரம் ஆட்டினீங்க அப்படின்னா ஒரு நூறு கிலோ ஆட்டலாங்க அஞ்சு மணி நேரத்தில். ஸோ ஆட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் எடுத்து சார் ஃபில்டர் பண்ணி பாட்டில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து நம்ம சேல் பண்ணிக்கலாங்க சார். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து புதுசாக படிச்சு பார்ட் டைம் பண்ணுறவங்க, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க எல்லாமே வந்து பண்ணலாம் சார் பிஸ்னஸ். ஆ சார் இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட எம்எஸ்எம்இ ஸ்கீமு அந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து சப்சிடி கிடைக்குதுங்க சார். ஸோ வந்து நீங்கள் தான் வந்து உங்களோட பக்கத்தில் எந்த கவர்மெண்ட் அப்ரூவ்டு பேங்க் இருக்கோ ஸோ அங்கே போயிட்டு உங்களோட ஆதார், பேன் கார்டு அவங்க டாக்குமெண்ட் கேட்குறாங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கொட்டேஷன்ஸ், நம்ம ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எல்லாமே கொடுப்போம் சார். அது மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லோனு வந்து ஈஸியாக கிடைக்குங்க. ஸோ வந்து இப்போ புதுசாக புதுசாக படிச்சு வெளில வெளில வந்தவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் சார். சார் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இல்லை சார் எனக்கு வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரி போடணும், என்ன ஃபேக்ட்ரி போடணும், ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு கிலோ முந்நூறு கிலோ பண்ணணும், ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் லிட்டர் ஆட்டணும் அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்ரீலங்கா போதும் சார். இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தம்பது கிலோ ஆட்டுற மிஷின் சார் இது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் லிட்டரு அந்த மாதிரி ஆயில் ஆட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். ஓகே ஆ சார் இப்போ நம்ம வந்து ஒரு கால் கிலோ போட்டாங்க, அதில் என்ன முடிஞ்சுங்க சார். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எடுத்து எண்ணெய் பார்க்கலாங்க சார். உங்களுக்கு உங்களுக்கு எண்ணெய் பார்த்து தெரியும், ஃபுல்லாக வந்து மண்டியாக இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஒன் நைட் வச்சிங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தெளிஞ்சிருக்கும் ஃபுல்லாக. உங்களுக்கு வந்து பியூராக எண்ணெய் மேலே வந்துருங்க. பார்த்தீங்க அப்படின்னா வண்டி கீழே போயிருங்க சார் அந்த மாதிரிங்க. ஸோ வந்து எனக்கு ஃபில்டர் வேணாம் சார், நான் நேச்சுரலாக ஃபில்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் நம்ம வச்சுக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.